Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் உள்ள பொருளை வச்சு கேக் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்த ரவை இல்லாட்டி வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா 3/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரவையும் சர்க்கரையும் நல்லா இந்த அளவுக்கு நைஸாக, எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம், நான் நெய் தான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இது கூட மைதா ஒரு கப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை மூடி வந்து நான் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பவுட்ரு கூட சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நல்லா இதை எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கெட்டினாக இருக்க மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ரொம்பவும் பால் சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவுக்கு வர மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து அடிக்கனமான பாத்திரம் வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் ஒரு 10 நிமிஷம். இந்த மாதிரி வந்து நான்ஸ்டிக் தவா அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லாட்டி குக்கர் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி அடிக்கனமான வானல் தான் வச்சுருக்கேன். ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இதை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். நான் கேக் செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேக் டின் தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் இது பக்கத்தில் இருக்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் இருக்கும். இது வந்து நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து மைதா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நீங்கள் எல்லாமே வந்து சைடு எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கேக் வந்து சைடில் ஒட்டாமல் வரும். நீங்கள் வந்து கையிலலாம் போட்டு அப்ளை பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம தட்டி விட்டாச்சு மாவு போட்டு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க நம்ம இது பாருங்கள், ஊற்றுறப்பயே உங்களுக்கு அந்த ரிப்பன் மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து இதை நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து மாவில் ஏர் ஏதாவது இருந்தாலும் இதாகும்.
இப்போ வந்து இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு தட்டு போட்டு மூடிடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 35 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டூத் பிக் அந்த மாதிரி இருந்தால் கூட இது பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு கத்தி வச்சு இது பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா எதுவுமே ஒட்டாமல் வருது. இது வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வெளியில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கேக் ஆறி வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து வேறு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் எதுவுமே பண்ணலை, ஆனால் நல்லா வந்துருச்சு. பாருங்கள், சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது வந்து எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.